போட்டித் தேர்வு ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது உங்கள் Naveen Tnpsc. நண்பர்களே, நம்ம போன வகுப்பில் என்ன பார்த்துருந்தோம்னா அரசியலமைப்பு அட்டவணைகள் பற்றி பார்த்துருந்தோம். இந்த வகுப்பில் அரசியலமைப்பு பகுதிகள் பற்றி நம்ம வந்து பார்ப்போம். நம்ம இந்திய அரசியலமைப்பு அப்படின்றது உலகிலேயே மிக நீளமான நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்பாக வந்து இருக்குது. இந்த அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறில் ரிலீஸ் ரிலீஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இருபத்தி ரெண்டு பகுதிகள் வந்து இருந்துச்சு. இப்போ இருபத்தி அஞ்சு பகுதிகளாக இருக்குது. போட்டித் தேர்வு கண்ணோட்டத்தில் நமக்கு இருபது பகுதிகளை நம்ம நல்லா படிச்சிருந்தாலே போதுமானதாக இருக்கும். அதை வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி எளிதாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு நாடு அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த நாட்டுக்கு நாட்டுக்குள்ளே மாநிலங்கள் இருக்கும். அந்த மாநிலத்துக்குன்னு சில எல்லைகள் இருக்கும். அதுதான் நம்மளுடைய அரசியலமைப்புடைய முதல் பகுதி. அப்போ அந்த நாட்டுக்குள்ளே சில மக்கள் வந்து வாழ்வாங்க. அந்த மக்கள் வந்து இருப்பாங்க. அந்த மக்களுக்கு குடியுரிமை வந்து கொடுக்கணும். ஏன்னா குடியுரிமை வந்து வாங்கினாதான் அவங்க வந்து சட்டப்பூர்வமாக அந்த நாட்டினுடைய குடிமக்களாக அங்கீகரிக்கப்படுவாங்க. அதனால் இரண்டாவது பகுதி குடியுரிமை. மூணாவது பகுதி அந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து சில உரிமைகள் வந்து அடிப்படையாக சில உரிமைகள் கொடுக்கப்படணும். ஏன்னா அப்போனா தான் அவங்க நாட்டில் வந்து சுதந்திரமாக வாழ முடியும், அவங்க நினச்சதை பண்ண முடியும். ஸோ அதனால் மூணாவது பகுதி அடிப்படை உரிமைகளாக வச்சுருக்காங்க. அடுத்த பகுதிகள் அடுத்த பகுதி பகுதி நாலு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம அரசியலமைப்பு எழுதக்கூடிய எழுதினவர்கள் வந்து நம்ம அரசாங்கத்துக்கு சில அறிவுரைகளை வழங்கணும்னு நினச்சாங்க. இந்த அறிவுரைகளை நம்ம அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்க சட்டம் இயற்றும் போது நினைவில் வச்சு செயல்படணும் அப்படின்னு நினச்சாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் டிபிஎஸ்பின்னு சொல்லக்கூடிய அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள். அதுக்கப்புறம் பகுதி நாலு ஏ அப்படின்றதுல பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் வழியாக சேர்க்கப்பட்டது அடிப்படை கடமைகள். அடிப்படை உரிமைகள் மட்டும் இருந்தால் பத்தாது, சில அந்த சிட்டிசன் குடிமக்களுக்கு வந்து அடிப்படை கடமைன்னு சில இது இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக அதை சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளை ஆளக்கூடிய அரசாங்கம், மத்திய அரசு பகுதி அஞ்சு, மாநில அரசு பகுதி ஆறு, பகுதி ஏழு அப்படின்றது நீக்கப்பட்டதாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி நீக்கப்பட்டது. பகுதி எட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்கள், அதை பற்றி நமக்கு வந்து சொல்லுது. பகுதி ஒம்பது வந்து எப்படி மத்திய அரசு மாநில அரசு முக்கியமோ அதே மாதிரி உள்ளாட்சி அரசாங்கம் அப்படின்றதும் முக்கியம். எழுபத்தி மூணாவது எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படியாக சேர்க்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பகுதி ஒம்போதில் உள்ள பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது. பகுதி ஒம்பது ஏழு இருக்கக்கூடியது நகராட்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிராம பஞ்சாயத்து, நகர பஞ்சாயத்து. பகு பகுதி ஒம்பது பியில் இருக்கக்கூடியது கூட்டுறவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒம்பது பி அப்படின்றது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தொண்ணூற்றி ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக சேர்க்கப்பட்டது. பத்து வந்து பழங்குடியினர் பகுதிகள் தொடர்பானது. பதினொன்று வந்து மத்திய மாநில அரசுக்கான அந்த உறவுகள் அப்படின்றது. பகுதி பன்னெண்டு அப்படின்றது நிதி, சொத்து, இந்த கடன் பெறுதல் இது தொடர்பானது. பகுதி பதிமூணு அப்படின்றது வந்து நமக்கு வந்து மாநிலங்களில் அந்த வணிகம் வர்த்தகம் செய்வது, போக்குவரத்து மேற்கொள்வது இது தொடர்பானது. பகுதி பதினாலு அப்படின்றது வந்து நம்ம மத்திய மாநில அந்த அரசு பணியாளர் தேர்வாணையங்கள் அது தொடர்பான இருக்கக்கூடியது. அப்புறம் பதினாலு ஏன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக சேர்க்கப்பட்ட அந்த தீர்ப்பாயங்கள் அது பற்றி சொல்லுது. பதினஞ்சு வந்து பார்த்திங்கன்னா தேர்தல். பதினாறு வந்து சில குறிப்பிட்ட பகுதி அந்த வகுப்பினருக்கான சிறப்பு சலுகைகள். பதினேழு வந்து ஆட்சி மொழிகள். பதினெட்டு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நெருக்கடி நிலை அதிகாரங்களை பற்றி சொல்லுது. அதாவது இதை வந்து குடியரசுத் தலைவர் மட்டும்தான் அமல்படுத்த வந்து முடியும். அதாவது முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தாறு, முந்நூற்றி அறுபது அப்படின்றது. அதுக்கடுத்து பகுதி பத்தொம்போது வந்து பல்வகைப்பட்டவை அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்புறம் பகுதி இருபது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அப்படின்றது சொல்லக்கூடியது முந்நூற்றி அறுபத்தி எட்டாவது ஆர்டிகல் இதை பற்றி சொல்லுது. நன்றி நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து அரசியலமைப்பு பகுதி அந்த இருபது வரைக்கும் தெளிவாக பார்த்துருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு பொறுத்து இன்னும் நாங்கள் வந்து பெட்டராக உங்களுக்கு புரிகிற மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோக்களை கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.